நமசிவாயே, குருவே சரணம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விற்காத வீடு மற்றும் மனைகளை எளிதில் உடனடியாக விற்கக்கூடிய முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜை முறை பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரையில் இப்போ நான் வீடியோவில் தரக்கூடிய இந்த எந்திரத்தை வரைந்து அதற்கு முறையாக சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து வெள்ளி அல்லது செப்பு தகட்டில் தான் கண்டிப்பாக வரையணும். வரைஞ்சி முறையாக சாப நிவர்த்தி செய்து சர்வகாரிய சித்திமை அல்லது ஜன ஆகர்ஷணமை தடவி நீங்கள் எந்த மனை விற்கணுமோ அந்த மனையோடைய இல்லை அந்த இடத்தோடைய மண் எடுத்து அந்த எந்திரத்தின் மேலே வைத்து நான் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 1008 முறை உருவேற்றி எந்த மனை விற்கணுமோ அந்த இடத்துல குபேர மூலையில் இந்த எந்திரத்தை நீங்கள் புதைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக 100க்கு 100% 21 நாள்லேருந்து 41 நாளில் அந்த இடம் விற்பனையாகிவிடும். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ய நம சிவ ஹரி ஓம் ஐயும் கிளியும் குபேரா ஸ்வாக. இந்த மந்திரம் தான். இதை நீங்கள் 1008 உரு ஏற்றி குபேர மூலையில் புதைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடம் உடனடியாக விற்பனை ஏற்படும். எனவே இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நமசிவாயே, குருவே சரணம்.